எச்சரிக்கை மற்றும் முன்னறிவிப்பு. முதல்ல வங்கக்கடல் பகுதி பார்த்துக்கலாம். இன்று இருபத்தி ஒன்றாம் தேதி அக்டோபர் காலை ஐந்தரை மணி அளவில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அதே பகுதி எட்டரை மணி அளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது வெல் மார்க் லோ பிரஷர் ஏரியாவாக அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை இருபத்தி இரண்டாம் தேதி அக்டோபர் மதியம் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழக, புதுவை மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு உண்டு. அதற்கு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில், அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி அக்டோபர், மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழக, புதுவை, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையும் வாய்ப்பு உள்ளது.
மேடம், மேலும் வலுவடைனா புயலா மாறுமா?
அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்றது டிப்ரெஷன், அதற்கு அடுத்த ஸ்டேஜ் அப்படின்றது டீப் டிப்ரெஷன், அதற்கான சாத்தியக்கூறு உண்டு.
இருக்கு, புயலுக்கு வாய்ப்பு இருக்கு.
டீப் டிப்ரெஷன் வரைக்கும் சொல்ல முடியும் இன்னைக்கு. நாளைக்கு வந்து அது புயலா மாறுமா அப்படின்றது ஓரளவுக்கு சரியா சொல்ல முடியும்.
இப்ப இந்த நிலையில இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு இரவுக்கோ நாளைக்கு ஃபுல்லுக்கும் மழை எப்படி இருக்கு மேடம்?
மழைக்கு வந்து நான் அடுத்த ஸ்லைட்ஸ்ல சொல்லியிருக்கேன். மழை வந்து கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடக்க அதி கனமழை எச்சரிக்கை விடப்பட்டிருக்கு. முதல்ல இந்த சினாப்டிக் சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம், அப்புறம் இந்த மழை குறித்த தகவல்கள் we will see. So தெற்கு அந்தமான் அடுத்த மூன்று சுச்சுவேஷன்ஸ்ல இரண்டாவது வந்து தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இது இரண்டாவது சினாப்டிக் சுச்சுவேஷன். மூன்றாவது வந்து அரபிக்கடல் பகுதிகளிலே நேற்று தென்கிழக்கு அரபிக் கடல் பகுதிகளிலே நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றும் அதே பகுதியில் நிலவுகிறது.